அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
மந்திரம் சொல்ல சொல்ல ஹோமத்துல அரிசி அள்ளி போடுங்கோ. சரிங்க ஐயரே.
ஏ கிருஷ்ணா, ஒழுங்கா ஐயர் சொல்றதை கேட்டு பண்ணு. அங்க சும்மா ஆணு வாயை பார்த்துட்டு இருக்காத. மகாணி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாவ.
ஏ கீர்த்தி, உனக்கு வர வர வாய் அதிகமா போச்சு போ.
அதான் உன்னை பார்த்தாலே தெரியுது எப்படா அண்ணி வருவாவன்னு காத்து கிடந்த மாதிரிலாம் இருக்கு. கீர்த்தி, ஏ பூமாரி, ஏன்பா இவ்வளவு லேட்டு? நான் உன்னை நேத்தே வர சொன்னேன்ல, பாரு எவ்வளவு லேட்டா வந்து நிக்கா பாரு. சாரி கீர்த்தி, வர்ற வழியில கொஞ்சம் லேட் ஆயிட்டு பாத்துக்க. சரி, அதான் கல்யாணம் முடியறதுக்குள்ள வந்துட்டேன்ல. ஆமா, எனக்குன்னு இருக்கிறது நீ ஒரு ஃப்ரெண்டு தான். நான் பாரு ஒத்தையிலே நின்னுட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, இப்போ வாச்சும் வந்தியே. சரி சரி, என்ன பொண்ணு மணவேடிக்கு கூடலையோ? ஆமா, என்னமதான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, அண்ணே மூஞ்சில அப்படியே ஒரு சிரிப்பு தெரியுதே. ஆமா, வேற சின்ன வயசுல இருந்து எங்க அண்ணன் மகாவை லவ் பண்ணிட்டே இருக்கான். இப்ப கல்யாணம் ஆனா வேற சந்தோஷப்படுவான்ல. ஆ ஒரு வழியா உன் அண்ணனுக்கு செட் ஆயிட்டு அதே மாதிரி உனக்கும் செட் ஆனா சந்தோஷம்தான். அட போவே, நானே கோவத்துல இருக்கேன், நீ வேற எதுக்கு கோவப்படுறா? ஏவே பாரு, நேரத்துல இருந்து அந்த அஜித் போய் ஒரு நேரம் கூட கண்ணுல படல பத்துக்கு. நான் தான் அவனை எங்க எங்கன்னு காண காண தேடிட்டு கிடக்காம என்ன கண்டுக்கே மாட்டேங்க. அவன் பாட்டுக்கு போறான். அவன் உன்னை என்ன விரும்புறானா இல்லையான்னு கூட தெரியல பத்துக்க. ஏன் லவ்வை சொல்லலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு ஒரு பார்த்தேன் பத்துக்கு, ஒரு 3-4 நாள் முன்னாடி நாங்க துணி எடுக்க போனோம்னு சொன்னேன் தெரியுமா? அன்னைக்கு லவ்வை சொன்னியா இல்லையா? அந்த கதையை ஏன் கேட்க, நான் சொல்ல ட்ரை பண்ணேன் பத்துக்க. அப்போ அல்லதான் நின்னா, நான் கொஞ்சம் வெக்கமா இருக்கேன்னு கொஞ்சம் பின்னாடி திரும்பி சொன்னேன். அதுக்குள்ள ஆளை காணாம பத்துக்க. நான் அப்புறம் தனியா பேசிட்டு இருந்திருக்கேன். ஆள் இருக்காவளா இல்லையான்னு பாக்காமையே பேசிட்டு இருந்தா. சிரிக்காத பூமாரி, போவே. சீக்கிரம் லவ்வை சொல்லு. ஆள் வேற கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் டிப் டப்பா அழகா இருக்கா. வேற எவ்வளாச்சும் கொத்திட போறா. வேற எவ்வளாச்சும் லவ் பண்ணிடுவாளோ, விட்டுருவானா? சரி சரி, முதல்ல உங்க அண்ணன் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் உன் கல்யாணத்தை பத்தி யோசிப்போம். முதல்ல போய் ஒழுங்கா ப்ரப்போஸ் பண்ணு. ஆமா பூமாரி, முதல்ல எங்க அண்ணனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் தான் அஜித் எல்லாம் பேசணும். அவன் எங்க போயிட போறான்? நம்ம பையன் இங்க நம்ம தான் சுத்தி சுத்தி வருவான். அதான் உன் பின்னாடி சுத்தவே மாட்டேங்கிறானே. போவே. சரி சரி, கோவப்படாத.
கல்யாண பொண்ணு மேடைக்கு அழைச்சிட்டு வாங்கோ.
ஏ பச்சைக்கிளியக்கா, நாங்க கேள்விப்பட்ட விஷயம் உண்மையா?
அப்படி என்னடி கேள்விப்பட்டியே? பச்சைக்கிளியக்கா நடிக்காதியே, எல்லாம் எங்களுக்கு தெரியும். உங்க பேத்தி எவன் கூடயும் ஓடி போயிட்டாலாமே. என்னடி சொல்ற? என் பேத்தி எவன் கூடயும் ஓடி போயிட்டா நீ பாத்தியோ? ஆமா, இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க?
அதான் அந்த இழிச்சாயி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காள, உன் பேத்தி அவன் கூட ஓடி போயிட்டான்னு. ஏ பஞ்சி சும்மா கடை. ஏக்கா கோவப்படாதீக்கா, பொண்ணு காணங்காவ அப்படியா? ஏன் பொண்ணு தாயி, நம்ம உண்மையை தானே கேட்கும், அதுக்கு இவ எதுக்கு அவ்வளவு கோவப்படுறா? அவ ஏத்தி ஓடிதான் போயிட்டா. ஒரு பொண்ணை காணுன்னா ஓடி போயிட்டான்னு தானே அர்த்தம். சும்மா இரு பஞ்சி, வார்த்தையே அளந்து பேச பாத்துக்க, வாயே ஒட்டா வெட்டி முடிய பாத்துக்க. உண்மையை தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படணும்? நான் ஏதாச்சும் சொன்னா இப்படிதான் பண்ணுவியே, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன். பாத்தியா பொண்ணு தாயி எப்படி பேசிட்டு போறான்னு? ஆமாக்கா அதை விடுங்க, அவ எப்பவுமே அப்படிதானே. ஏக்கா என்னக்கா பொண்ணு காணுங்காவ உண்மையாக்கா? ஆமா பொண்ணு தாயி, காலையில இருந்து மகாவை காணுமா, எனக்கு ஒரு பயமா இருக்கு. யாராச்சும் கடத்திட்டு எதுவும் போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. இவன் என்னடான்னா இப்படி எனக்கு கூடயே ஓடி போயிட்டாங்க அப்படிலாம் கிடையாது பாத்துக்க. ஏக்கா ஆமாக்கா, எனக்கு தெரியாதாக்கா உங்க பேத்தி பத்தி. ஏக்கா ஓ எப்படி காணோங்கியே மரகதத்துக்கு தெரியுமாக்கா? இங்க பாருங்க மணமேடையில மாப்பிள்ளை வேற வந்து உட்காந்துட்டு பொண்ணு வேற அழைச்சிட்டு வாங்கன்னு ஐயர் சொல்லியிருக்காவே. எனக்கே அதான் என்ன பண்றதுன்னு தெரியல பாத்துக்க. பரலோகம் ராணி தெரியா எல்லாரும் தேடி கிடக்காவே. இருந்தாலும் மரகதத்துல ஒரு வார்த்தை சொல்லிருங்கக்கா. ஆமா சொல்லிதானே ஆகணும், வேற முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இப்ப நாங்க என்ன பண்ணுவோம், எங்க போறான்னு தெரியலையே. ஏம்மா இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கா? மகா கிளம்பிட்டாலாமா? ஐயர் வர சொல்லிருக்காவ, இந்த மகாவை கூப்பிட போறேன். ஏம்மா மரகதம் அது அது மகாவை காணுமா? என்னம்மா சொல்ற, மகாவை காணுமா? ஏம்மா சும்மா விளையாடாதம்மா, ஒரு ஐயர் பொண்ணை கூப்பிடுறாவே நவுலுமா, நான் போய் மகாவை கூப்பிட்டு வரேன். ஏம்மா மரகதம் உண்மையதாம்மா சொல்றேன், மகாவை காணுமா? அதான் உன் அண்ணியும் அண்ணனும் போய் எல்லா இடத்தையும் தேடிட்டு இருக்காவே. என்னம்மா சொல்றிய? பொண்ணு மணவேடைக்கு கூப்பிடுற நேரத்துல வந்து பொண்ணை காணும்னா என்னம்மா அர்த்தம்? மரகதம் கோவப்படாதம்மா, கொஞ்சம் பதட்டப்படாம இருமா. இந்த அண்ணனும் அண்ணியும் தேடி போயிருக்காவே, கிடைச்சிருவா. ஏம்மா என்னம்மா புதுசு புதுசா சொல்றிய? உண்மையை சொல்லுமா, மகா வேற யாராச்சும் லவ் பண்ணாலா என்ன? இல்ல மரகதம் அப்படிலாம் கிடையாதுமா, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைமா. அப்படி ஒருத்தர் ஏத்து கூட அந்த பிள்ளை பேசாத, அந்த பிள்ளை எங்க விடுமா லவ் பண்ணும். ஏம்மா உண்மையே சொல்லுமா, இப்படி என் பையன் வாழ்க்கை இப்படி அரைக்குறையா நிக்குதே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? மரகதம் மரகதம் கிடைச்சிருவாமா, நீ கவலைப்படாதம்மா. இப்படி கல்யாணம் நடக்க போற நேரத்துல பொண்ணை காணோம்னு சொன்னா என் பையன் நிலைமை என்ன ஆகும்? நான் என்ன பண்ணுவேன்? பார்த்து பார்த்து என் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணணும்னு நினைச்சேனே, இப்படி வந்து சொல்றீங்களே. ஏம்மா ஏம்மா கொஞ்சம் அழுவாதம்மா, நல்லது நடக்குமா. மகா அங்கதான் எங்கேயாவது பேர்பாலா இருக்கும், கவலைப்படாதம்மா. இல்ல பொண்ணு தாய் பாட்டி, எனக்கு அப்பவே மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஊத்திட்டே இருந்து ஏதோ ஒரு கெட்டது நடக்க போற மாதிரி இருக்குன்ட்டு. ஆனா அது இப்படி நடக்கும் நான் நினைக்கவே இல்ல. இருமா இருமா, நான் போய் அண்ணனை போய் பார்த்து என்ன என்ன ஏதுன்னு கேட்டு வரேன். இனிமே என்ன நடக்கணும் அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. என் பையன் வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியலையே. மகா மகான்னு உயிரே விட்டுட்டு இருந்தானே. மூச்சுக்கு 300 தாட்டி மகா மகான்னு சொல்லிட்டு இருப்பானே. இப்ப நான் அவன்கிட்ட போய் என்ன சொல்லுவேன்? ஏய்யா பரலோகம், மகாவை தேடி பாத்தீங்களா ஐயா?
ஏம்மா எல்லா இடமும் மகாவை தேடி பார்த்தாச்சுமா, எங்கன்னே தெரியலம்மா. நான் என்ன பண்ணுவேன்? இப்படி கல்யாணத்தன்னைக்கு என் பிள்ளைய காணுமே, யாராவது என் பிள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
மகா எங்க போனா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியலத்தே. எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க, பார்க்க கஷ்டமா தான் இருக்கு. வேற அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளும் மூஞ்ச இப்படியே வச்சுக்கிடுவோம்.
ஐயா கிருஷ்ணா, மகாவை காணுமாயா?
அம்மா என்னம்மா சொல்ற?
என்னது அண்ணிய காணுமா? ஆமா கிருஷ்ணா, மகா எங்க போனானே தெரியல. அப்பத்துல இருந்து தேடிட்டு தான் இருக்காங்களா, ஆளை காணுமா?
அம்மா ஏதாச்சும் உங்க பக்கத்துல எதுவும் போயிருக்க போறாமா? இல்லைன்னா பாத்ரூம்ல எதுவும் இருக்காளான்னு பாருங்க.
ஐயா கிருஷ்ணா, அத்தையும் மாமாவும் எல்லா இடத்துலயும் தேடிட்டாங்க, ஆளை காணுமா?
ஐயோ மகாக்கு என்னாச்சு? எங்க போனாலும் தெரியலையே. மாப்பிள்ளை என்றால் மன மேடை விட்டு எழுந்த கூடாது. எதுனாலும் உட்காருங்க, பெரியவங்க என்ன ஏதுன்னு பாப்பாங்க. என்ன ஐயரே நீங்க மகாவை காணோங்கிறாங்க, நான் இங்க என்ன சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்? அம்மா இருங்கம்மா, நானும் தேடி பாக்குறேன். இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல தான் இருப்பா, அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா.
என்ன கீர்த்தி பொண்ணு காணுங்காவே? அதான் பூமாரி எனக்கும் தெரியல, வா போய் பாப்போம்.
பாட்டி, இது செல்லக்கனி மண்டபம் தானே?
ஏலே, அவன் அவன் இங்க 1000 பிரச்சனையில இருக்கா, இது செல்லக்கனி மண்டபமா குள்ளக்கனி மண்டபமான்னு போல வேலைய பார்த்துட்டு.
ஏ பாட்டி, நானும் என் வேலையை தான் பாத்துட்டு இருக்கேன். இந்த மண்டபத்துக்கு தான் ஒரு போஸ்ட் வந்திருக்கு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆஹா சூப்பர், நம்ம போட்ட லெட்டர் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்து சேர்ந்துருக்கு. மகா, நீ எப்படியும் சென்னைக்கு படிக்க போயிருவேன்னு எனக்கு தெரியும். அதான் 2 நாள் முன்னாடியே நானே போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு நீ எழுதுற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி போட்டு விட்டேன்.
அதை ஏம்ல எங்கிட்ட வந்து கேக்கா? மண்டபத்து ஓனர் எவனோ அவனுக்கு போய் போஸ்ட் கொடு. சும்மா இங்க நின்னுட்டு நாங்களே இங்க பதறிட்டு இருக்கோம்.
என்ன இந்த கிழவி இப்படி பேசுது, எடக்கு முடக்கால பேசுது.
பாட்டி என்ன பாட்டி?
ஏதோ அந்த மண்டபத்து பேர்ல ஏதோ ஒரு போஸ்ட் வந்திருக்கான், அத மண்டபத்து ஓனர்ட்ட போய் கொடு. இங்க போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்காத, நாங்க 1000 பிரச்சனையில இருக்கோம்.
ஏ கிழவி, உன்கிட்ட வந்து கேட்ட பத்தியா, ஏன் தப்புதான். ஏம்மா இங்க பரலோகம்னா யாருமா? இந்த மண்டபத்து ஓனர் பேர் பரலோகமா?
இல்லன்னா எங்க அப்பா பேர் தான் பரலோகம்.
ஐயா மொபைல் பேர் தான் பரலோகம்.
ஏ கிழவி ஓவரா வாய் பேசுன. இந்தாங்க உங்க மொபைல் பேர்ல தான் லெட்டர் வந்திருக்கு.
என்னது, என் மொபைல் பேர்ல லெட்டர் வந்திருக்கா? அது எதுக்கு இங்கேயே வந்தது? இந்த மண்டபத்து பேர்ல ஏன் வரணும்? ஏன் வீட்டுக்கு தானே வந்திருக்கணும்.
எனக்கு என்ன தெரியும், அந்த மண்டபத்தை அட்ரஸ் போட்டு உங்க பையன் பேர்ல தான் வந்திருக்கு.
நீ வேற யார் லெட்டரையோ மாத்தி கீத்தி கொண்டு வந்துட்டா போல. எங்க வீடு இங்க இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு.
இந்த கேள்வி காரியத்தை கெடுத்து விட்டுற போல. ஏ பாட்டி, நம்ம அப்பா பேர் தானே போட்டிருக்குங்கிறாங்க, வாங்குங்க பாட்டி.
அதான் அந்த பொண்ணு சொல்றாள்ல, ஏ கிழவி வாங்கிக்க.
சரிடா.
அம்மா என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கா? நானே மகாவை காணும் நாங்க செதறி போய் இருக்கேன், நீ என்னடா நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கா?
ஏய்யா பரலோகம், உன் பேர்ல தான் ஏதோ லெட்டர் வந்திருக்கு ஐயா, அதான் வாங்கினேன்.
லெட்டரா லெட்டர் அதை கொண்டு தூர போடுமா.
ஐயோ, இந்த கேள்வி தூர போட்டாலும் போட்டுரும். பாட்டி அது எங்க கூட என்னன்னு பாப்போம்.
சரியா, படிச்ச பிள்ளைல என்னன்னு பாருங்க, ஏதாச்சும் முக்கியமா எதுவும் வந்திருக்க போகுது. என் பேத்தி எங்க போனான்னு தெரியலையே.
மகாக்கா எங்க போனான்னு தெரியலையே, சொல்லாம கொள்ளாம ஒரு இடம் கூட போக மாட்டாங்க, ஆளே காணோம். எல்லாரும் பதட்டத்துல இருக்காங்க, கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு வேற தெரியலையே.
அஜித், மகாணி பத்தி எதுவும் தெரிஞ்சுதா?
இல்ல கீர்த்தி, அக்கா எங்க போனானே தெரியல.
சரி கவலைப்படாத அஜித், கிடைச்சிருவாங்க. இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல எதுவும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல கீர்த்தி, அக்கா இப்படி எங்கேயுமே சொல்லாம ஒரு இடத்துக்கு கூட போக மாட்டாங்க, அதான் எனக்கு பயமா இருக்கு. கிருஷ்ணா மாமா வேற பாவம், கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல.
அதான் அஜித், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அண்ணன் வேற ரொம்ப ஆசையா இருந்தா பாத்துக்க.
பாப்போம் என்ன நடக்குன்னு.
என்ன மகாவை பத்தி எதுவும் தெரிஞ்சுச்சானே?
ஒன்னும் தெரியலம்மா. என் பொண்ணு எங்க போனா என்ன ஏது ஒன்னும் தெரியல.
ஏய்யா கிருஷ்ணா, உன் கல்யாணம் தான் நடக்குமா இல்லையானே தெரியலையா?
ஏ பாட்டி, கல்யாணம் நடக்குது நடக்கல அதை விடு. முதல்ல மகா எங்க இருக்கான்னு தெரியணுமே. மகாக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
அப்பா, இது மகாதாப்பா ஏதோ லெட்டர் போட்டிருக்கா.
என்னம்மா சொல்ற? மகா லெட்டர் போட்டுருக்காளா?
ஆமாப்பா, அக்கா தான் ஏதோ போட்டிருக்கா.
ரியா, மகா என்ன எழுதியிருக்கா அதுல?
ஏம்மா சீக்கிரம் படிச்சு சொல்லுமா.
லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு ஓடி போயிருக்காளே, ஒருவேளை வேற யாராச்சும் செலவு பண்ணிருப்பாளா என்னன்னு தெரியலையே.
ஏ பாட்டி சும்மா இரு, முதல்ல என்னன்னு பாப்போம். அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்ன மன்னிச்சிருங்க. நான் படிச்சு கலெக்டர் ஆகணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லப்பா. நான் நல்லபடியா படிச்சு கலெக்டர் ஆகணும்ப்பா. நான் அதனால தான் இந்த இடத்த விட்டு போறேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா. நீங்க என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பீங்கன்னு தெரியும். சாரிப்பா. கிருஷ்ணா மாமா, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ ஐயோ, சண்டாளி இப்படி லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாளே.
அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வைக்கிறேன்னு சொன்னோமே, அப்புறமா ஏன் இந்த மகா இப்படி பண்ணா?
ஏய்யா கிருஷ்ணா, உன் வாழ்க்கை இப்படி ஆயிட்டே.
அம்மா அழுகாதம்மா. மகா படிக்க தானமா போறேன்னு சொல்லியிருக்கா. படிச்சுட்டு வரட்டும்மா. நான் அவளுக்காக எத்தனை வருஷம் நாளும் காத்திருப்பேம்மா.
ஏய்யா பரலோகம், இப்படி ஊர் ஆட்கள் முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்திட்டு இப்படி லெட்டர் வச்சுட்டு போயிட்டாளே. ஏரியா, உண்மையை சொல்லு, உனக்கு தெரியுமா தெரியாதா?
அம்மா எனக்கு சத்தியமா தெரியாதுமா. மகா இதை பத்தி எதுவுமே சொல்லலமா.
ஏம்மா தங்கச்சி என்ன மன்னிச்சிருமா, உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை என்னால காப்பாத்த முடியலம்மா.
என்னன்னு நீ இப்படி பேசுற? என் பையனுக்கு என்ன 3 மாசத்துக்குள்ள கல்யாணம் முடிக்கணும்னு, இல்லைன்னா அவனுக்கு 35 வயசு வரை கல்யாணமே நடக்காதுன்னு அந்த ஜோசியக்காரன் சொல்லியிருக்கானே. அதான் நான் அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அது கடைசியில் இப்படி ஆயிட்டேனே. என் பையன் வாழ்க்கை என்ன ஆகும்?
ஏம்மா தங்கச்சி என்ன மன்னிச்சிருமா.
ஏ ஒத்தரோசா, எல்லாருக்கும் ஒரு வழியா உண்மை தெரிஞ்சிட்டுன்னு நினைக்கேன். பக்கு பக்குன்னு இருக்கு.
ஏ பொண்ணு தாயி, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அந்த பிள்ளை ஓடிதான் போயிருக்கோன்னு. ஏதோ லெட்டர் வேற வந்திருக்குங்காவல்ல.
ஆமாக்கா, என்ன ஏதுன்னு தெரியல. இந்த பிள்ளை எப்படியா லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடணும். ஏ சின்ன பொண்ணு இந்த மகா இருக்கால, ஏதோ படிக்கணும் கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அந்த கல்யாணம் வேண்டான்னு ஓடி போயிட்டாலாம்.
அப்படியா?
ஆமா, அப்படிதான் அந்த லெட்டர்ல இருந்துச்சான். நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வரேன்.
இவளுக்கு வேற வேலையே இல்ல. ஒரு விஷயத்த அவ்வளவு கொட்டடிக்கிறதா இவளுக்கு வேலை.
ஏ பஞ்சு பாட்டி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடி விஷயம்? கல்யாண பொண்ணு மகா எவன் கூடயோ ஓடி போயிட்டால, அதை பத்தியா பேச வந்தா?
பஞ்சு பாட்டி, அந்த பொண்ணு எவன் கூடயும் ஓடல. கலெக்டர் ஆகணும் படிக்கணும்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ போயிட்டா போல படிக்கிறதுக்கு.
அடியாத்தி, படிக்கிறதுக்குன்னா கல்யாணத்தை விட்டுட்டு ஓடி இருக்கா?
அதானே அந்த பிள்ளை வீட்டுல படிக்க வைக்கணும்னு சொன்னாவே. அதான் என்ன கதையா என்ன ஏதுன்னு தெரியல, பாத்துக்கிடுங்க.
அதுக்கு நீ இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணத்தை விட்டு ஓடி இருக்கா பாருக்கா படிக்கணும்ட்டு.
சரி பாட்டி, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன்.
பாத்தியா பொண்ணு தாயி எப்படி இருக்காளுவன்னு இந்த காலத்து பிள்ளைகளு.
ஆமா பஞ்சு.
பல கோடி பெண்கள் தான் பூமியில வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீயடி.
உனக்கென்னவே காத்திருந்தாலே காலடியில் வேர்களும் முளைக்கும், காதலின் வலியும் இன்பம் தானே மானே. உனது பேரெழுதி பக்கத்துல எனது பேரை நானும் எழுதி வச்சேன். அதில் மழையில் அழியாம கூட பிடிச்சேன். மழை விட்டும் நான் நினைஞ்சேன் ஏ புள்ள புள்ள.